இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் தைப்பொங்கல். தங் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இந்த பாமுகத்தில் இணையும் அனைத்தும் அனைத்து ம- சிறுவர் பெரியோர்களுக்கும், உம், நாம் இதை கொண்டாடி கொண்டிருக்கும் இலங்கை இந்திய தமிழ் மக்கள், இந்த ம், ஐரோப்பாவில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் முதலில் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, எல்லோரும் வாழ்க இன்புற்று இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு, பொறிச்சொல் எண்ணூற்றி அறுபதாவது சூது சூது. சூது வந்து ஒரு விளையாட்டாகும். அது வந்து விரும்பத்தகாத விளையாட்டு தான் சூது. அதாவது அஹ், உடைமைகளை வைத்து பணத்தை வைத்துத்தான் இந்த விளையாட்டை விளையாடுவார்கள். இதில் தோற்பவர்கள் அவர்களிடம் இருப்பதையும் கொடுத்து முழுக்க கொடுத்து விடுவார்கள். பாண்டவர்கள் அஹ், பாண்டவர்களை பிடித்து சகுனி துரியோதனன் அவர்கள் சூது விளையாட்டை, அதாவது வஞ்சகமாக அவர்களை வெற்றி கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் அஹ், உள்ளது எல்லாவற்றையும் அவர்களிடம் இழக்கிறார்கள். இது ஒரு உபாய தந்திர விளையாட்டாகும். உம், இந்த சூதாட்ட கருவியை வந்து சூது என்று சொல்லுவார்கள். சூது என்று சூதாடுவது ஆண்கள் தான் கூடுதலாக சூதாடுவார்கள். அதை ஒருவரும் ம், விரும்ப மாட்டார்கள். ஓர் இதழ் தாமரையும் வந்து அகராதியில் போட்டிருக்கிறது உம், சூது என்று சொல்லி. உம், நன்றி, வணக்கம்.